சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாலே மொச்சக்கொட்டை கொஞ்சம் எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு காலையே தண்ணியில் போட்டோம்னா நல்லா ஊறிடும். ரெண்டுத்தையும் குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம் தனித்தனியாக. பருப்பில் மஞ்சத்தூளும் தண்ணியும் போட்டு ஊற்றியாச்சு. அப்படியே குக்கரில் உள்ளே வச்சிட்டோம்னா அப்படியே வெந்துடும். விசில் போட்டுடலாம். 3 விசில் வரட்டும். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். மொச்சக்கொட்டையும் வெந்துடுச்சு. இப்போ மொச்சக்கொட்டையை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். அதிலே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த பவுல் பத்தலை, வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன் இதை. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், பருப்பு தனியாக அதிலேயே ஊற்றிக்கலாம். அப்படியே வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். லைட்டாக புளி ஊற்றிக்கலாம். லைட்டாக புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. அப்படியே தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு, நான் அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கடுகு உளுத்த பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு பூண்டு நசுக்கி போட்டு தாளிச்சிடலாம். டேஸ்டியான மொச்சக்கொட்டை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.